நாம் மிக விரைவில் ஒரு எதிர்பாராத யுத்தத்திற்கு தயாராகி வருகிறோம் என்கிற ஒரு செய்தியை தான் இஸ்ரேலிய இராணுவ தளபதி இயால் ஜமீர் தற்போது வெளியிட்டிருக்கிறார். இந்த யுத்தம் பல பாகங்களிலும் தொடரலாம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே காசா மீது நடந்த யுத்தத்தில் காசாவோடு சண்டை நடந்த அதே நேரத்தில் அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த 2 ஆண்டுகளுக்கு மேலான தாக்குதல்கள் தற்போது ஒரு யுத்த நிறுத்தமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல யுத்த நிறுத்தத்தின் முதல் கட்டம் முடிவுக்கு வரப்போகிறது. இரண்டாம் கட்டத்திற்கு யுத்த நிறுத்தம் நகரப்போகிறது. இந்த இரண்டாம் கட்டம் என்பது பாலஸ்தீன விடுதலை இயக்கம் தற்போது இருக்கிற இடங்களை தாண்டி இஸ்ரேல் அடுத்த கட்டத்திற்கு பின்வாங்க வேண்டும். எனவே பின்வாங்குகிற பகுதிகள் அனைத்தும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழால் வரப்போகிறது. இதுதான் இரண்டாம் கட்டமாக இருக்க போகிறது. இந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை அமைப்பைச் சேர்ந்த 120 தொடக்கம் 200க்கு உட்பட்ட இராணுவத்தைச் சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஹான் யூனுஸ், ரஃபா உள்ளிட்ட பகுதிகளில் இருக்கிற பங்கருக்குள் சிக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில அடிக்கடி சண்டைகளும் நடைபெற்று வரக்கூடிய சூழல்ல இஸ்ரேலுடைய வரம்பு மீறிய பொதுமக்கள் மீதான தாக்குதல்களில் இன்றைக்கும் 7 அப்பாவிகள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், ஷஹீதாகி இருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய தருணத்தில் இஸ்ரேலுடைய இராணுவ தளபதி இயால் ஜமீர் வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு அறிவிப்பு மத்திய கிழக்கிலே ஒரு பதட்டத்தை மீண்டும் தோற்றுவித்திருக்கிறது. அதாவது நாம் மிக விரைவில் ஒரு எதிர்பாராத யுத்தத்திற்கு தயாராகி வருகிறோம் என்கிற ஒரு செய்தியை தான் இஸ்ரேலிய இராணுவ தளபதி இயால் ஜமீர் தற்போது வெளியிட்டிருக்கிறார். இந்த யுத்தம் பல பாகங்களிலும் தொடரலாம் என்கிற செய்தியையும் அவர் சொல்லியிருக்கிறார். ஏற்கனவே காசா மீது நடந்த யுத்தத்தில் காசாவோடு சண்டை நடந்த அதே நேரத்தில் லெபனானில் இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில தாக்குதல்கள் சண்டைகள் நடைபெற்று வந்தது. அதே போன்று யமனில் இருக்கக்கூடிய ஹூத்திகள் இஸ்ரேல் மேல தாக்குதல்களை நடத்தினார்கள். இஸ்ரேலும் ஹூத்திகள் மேல தாக்குதல்களை நடத்தி வந்தாங்க. ஈராக்கில் இருக்கக்கூடிய சில குழுக்கள் இஸ்ரேல் மேல தாக்குதல்களை நடத்தி வந்த அதே நேரம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில நேரடியான ஒரு யுத்தமே 12 நாட்கள் நடந்து முடிந்திருந்தது. இதை தாண்டி டியூனிசியாவினுடைய ஒரு கப்பல் மேலே இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தியிருந்தது. கத்தார் மேலேயும் இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தி இருந்தது. இப்படி பல பகுதிகளிலும் இஸ்ரேல் இந்த தாக்குதல்களை இழுத்து கொண்டு சென்றிருந்த நேரத்தில் தான் தற்போது சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல எதிர்பாராத ஒரு யுத்தத்திற்கு நாங்கள் தயாராகிறோம் என்கிறார் இஸ்ரேலிய ராணுவ தளபதி. இது பல பாகங்களுக்கும் பயணிக்க கூடும் என்கிற செய்திகளையும் அவர் சொல்லியிருக்கிறார். இந்த யுத்தம் நேரடியாக யாரோடு நடைபெறப் போகிறது என்கிற கேள்விகள் இருக்கிறது. ஆல்ரெடி ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில ஒரு பாரிய பரபரப்பான சூழல் இடம்பெற்று வரக்கூடிய நேரத்தில் ஈரானுக்கு எதிராக இஸ்ரேல் தாக்குதல்களை நடத்தக்கூடும். அப்படி தாக்குதல்களை நடத்தினால் அமெரிக்கா நேரடியாகவே இஸ்ரேலுக்குத்தான் ஆதரவு தெரிவிக்கும். கடந்த 12 நாள் வார்லையும் அதைத்தான் அவர்கள் செய்தார்கள். இப்படியான சூழல்ல எது வந்தாலும் அதை எதிர்கொள்வதற்கு எங்களுடைய ராணுவம் எப்போதும் தயாராக இருக்கிறது என்று சொல்கிறது ஈரானிய அரசாங்கமும் ஈரானுடைய ராணுவ பிரிவுகளும் என்பதும் இங்கு கவனிக்க வேண்டியது. என்ன, 12 நாள் வார்ல இஸ்ரேலை துவம்சம் செய்கிற அளவுக்கு ஈரானுடைய தாக்குதல்கள் பலமாக அமைந்திருந்ததை நம்ம கண்ணாலேயே பார்த்திருக்கிறோம். இப்படியான சூழல்ல தான் இந்த செய்திகள் வெளியாகி இருக்கக்கூடிய நேரத்தில் இஸ்ரேலிய ராணுவம் இன்றைக்கு இன்னும் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அமெரிக்காவினுடைய கடற்படையோடு தாங்கள் பயிற்சிகளில் ஈடுபடுவதாகவும் சொல்லி இருக்கிறார்கள். ஒருபுறம் ஒரு எதிர்பாராத யுத்தம் வரப்போகுதுன்னு ராணுவ தளபதி இஸ்ரேலுடைய தளபதி சொல்கிறார். மறுபுறமாக ராணுவம் கடற்படை பயிற்சிகளையும் மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கிறது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தினுடைய தகவல் பிரகாரம் அமெரிக்காவினுடைய 5வது கடற்படையின் படைகளோடு ஒரு வார கால ராணுவ பயிற்சியை அவர்கள் தொடங்கி இருப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். இதுவெல்லாம் தற்போது பிராந்தியத்தில் பதட்டமான சூழல்களுக்கு வழிவகுத்திருக்கக்கூடிய சூழல்ல இஸ்ரேலிய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்டிருக்கிறது. அது என்ன செய்தி என்று சொன்னால் நமக்கெல்லாம் தெரியும், இஸ்ரேலால் யாசர் அபு ஷபாப் என்கிற ஒருவனுடைய தலைமையில் இந்த 2 ஆண்டுகள் யுத்த காலத்துக்குள்ள பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கும் பாலஸ்தீன மக்களுக்கும் எதிரான ஒரு போட்டி குழு உருவாக்கப்பட்டிருந்தது. இஸ்ரேல் அவங்களுக்கு ஆயுத பயிற்சி கொடுத்தாங்க, இஸ்ரேல் அவங்களுக்கு பணம் கொடுத்தாங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா, இஸ்ரேலுடைய ராணுவம் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்துகிட்டு பாலஸ்தீன விடுதலை ராணுவத்துக்கு எதிராக தாக்குதல்கள் நடத்த, சொந்த நாட்டுக்கு எதிராகவே தாக்குதல் நடத்துகிற துரோகி கும்பல்கள் இவர்கள். அதை தாண்டி பாலஸ்தீன அப்பாவிகளுக்கு வருகிற உணவுகளை எல்லாம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா திருடிக்கிட்டு கொண்டு போய் இஸ்ரேல்ட்டே கொடுத்துருவாங்க. எனவே பாலஸ்தீன மக்களுக்கு உணவு கிடைக்காது. இப்படி யாசர் அபு ஷபாபுடைய தலைமையில் இந்த குழு செயல்பட்டு வந்த நிலையில பாலஸ்தீன விடுதலை ராணுவமும் அதனுடைய அரசாங்கமும் இவர்கள் சரணடைய வேண்டும், இல்லாவிட்டால் இவர்களுக்கு மரண தண்டனை விதிப்போம் என்று மரண தண்டனை விதித்திருந்த சூழல்ல யாசர் அபு ஷபாப் 3 நாட்களுக்கு முன்பதாக பாலஸ்தீன விடுதலை ராணுவத்தோடு நடைபெற்ற சண்டையில் கொல்லப்பட்டான். அவனுடைய குழுவைச் சேர்ந்த பல பேரும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல தான் தற்போது நூற்றுக்கணக்கான யாசர் அபு ஷபாபினுடைய குழுவைச் சேர்ந்த துரோகிகள் கூட்டத்தைச் சேர்ந்தவர்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் சரணடைந்து கொண்டிருக்கிறார்கள். கடந்த 48 மணி நேரத்துக்குள்ளாக பெரும்பாலானவர்கள் சரணடைந்திருக்கிறார்கள் என்கிறது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்தினுடைய ஒலிபரப்பு கூட்டுத்தாபனம். தானாகவே முன்வந்து சரணடைய தொடங்கி இருக்கக்கூடிய இந்த குழுக்கள் பாலஸ்தீன விடுதலை அமைப்பிடத்தில் தான் சரணடைகிறார்கள். கடந்த வெள்ளிக்கிழமை முதலாக சரணடைதல் வேகம் அடைந்திருக்கிறது. நிறைய பேர் டசன் கணக்கில் சரணடைஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ரஃபா மற்றும் கான் யூனுஸ் பகுதிகளில் இந்த சரணடையக்கூடியவர்கள் குவிந்திருப்பதான செய்திகளும் வெளியாகி இருக்கு. இது கூட பாலஸ்தீன விடுதலை அமைப்புக்கு ஒரு பாரிய வெற்றியும் கூட. அதே நேரத்தில் துரோகிகள் குழுவாக இருந்தவர்கள் தற்போது சரணடையும் போது அவர்களுக்கு பொது மன்னிப்பு கொடுப்பதாகவும் பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் அறிவித்திருக்கிறார்கள். எனவே இது பாலஸ்தீனம் என்கிற தனி நாட்டின் கொள்கைக்குரிய ஒரு அச்சாணியாக, ஒரு வெற்றி பாதையாக மாறி இருக்கிறது என்கிற செய்திகளுக்கு மத்தியில் தான் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு அணியில மாத்திரம் 22,000 பேர் காயமடைந்திருக்கிறார்கள் என்கிற ஒரு அதிர்ச்சி தகவல் வெளிவந்திருக்கிறது. அக்டோபர் 7, 2023 முதலாக நடைபெற்ற 2 ஆண்டுகளுக்குள்ளாக ஒரு அணியில 22,000 பேர் படுகாயம் அடைந்திருக்கிறார்கள். 58% அதிர்ச்சியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது குறித்த செய்தி. எனவே அதிர்ச்சி அடைய வேண்டிய பாலஸ்தீன அப்பாவிகள் அதிர்ச்சி அடையவில்லை. எது நடந்தாலும் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அடுத்த கட்டத்துக்கு போய்கிட்டே இருந்தாங்க. யார் தாக்குதல்களை நடத்தினார்களோ அவர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். 58% உளவியல் ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிறது. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சராக பென்கிவிர் பதவியேற்றதில் இருந்து 110 பாலஸ்தீன அப்பாவிகள் இஸ்ரேலுடைய சிறைகளுக்குள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிற கவலைக்குரிய அதிர்ச்சிகரமான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. 110 அப்பாவிகள் அநியாயமாக கொல்லப்பட்டிருக்கிறார்கள் சிறைச்சாலைகளுக்குள்ளாக என்கிற நிலையில தி கார்டியன் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு பரபரப்பான செய்தி இருக்கிறது. அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு அரசாங்கத்திற்கும் பாலஸ்தீன விடுதலை இராணுவத்துக்கும் இடையில நடைபெற்ற யுத்தம் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழல்ல இந்த யுத்த நிறுத்த காலப்பகுதிகளுக்குள்ளாக அமெரிக்காவினுடைய 200 இராணுவத்தை சேர்ந்தவர்கள் இஸ்ரேலுக்கு அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு ஒருங்கிணைப்பு மையத்தை தொடங்கி அதிலே இந்த சமாதான நடவடிக்கைகளை கண்காணிப்பதாக சொல்லக்கூடிய நேரத்தில் தான் கிரியாத் ஷமோனா பகுதிகளில் இருக்கக்கூடிய இந்த ஒருங்கிணைப்பு மையத்தில் இருந்து அமெரிக்க ராணுவம் என்ன செய்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள் என்பதை இஸ்ரேலே ஒட்டு கேட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய போர்சஸையே இஸ்ரேல் ஒத்து கேட்டிருக்கிறது என்கிற இந்த உளவு தகவல் இன்றைக்கு வெளியாகி இருப்பது அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான ஒரு பரபரப்பான சூழலை, ஒரு சூடான ஒரு சூழலை உருவாக்கி இருக்கிறது. அவனை இவன் நம்பவும் இல்லை, இவனை அவன் நம்பவும் இல்லை என்கிறது பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக தெரிந்திருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருப்பதை நம்ம பார்க்க முடியும். இந்த சமாதானம் தோற்றுவிக்கப்பட்டதிலிருந்து இதுவரைக்கும் ஒப்பந்த பிரகாரம் ஒரு நாளைக்கு 600 ட்ரக்குகள் காசாவுக்குள் நுழைய வேண்டும், அவைகள் நுழையாமல் இருக்கிறது என்கிற அவலமான நிலை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. ஐநா பலமுறை கோரிக்கை வைத்தும் இஸ்ரேல் ரஃபா பார்டரை முழுமையாக திறக்காமல் இருக்கிறது என்கிற நிலையும் தற்போது வரை தொடர்ந்து வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக தொடர்ந்தும் ஜனநாயக ரீதியாக குரல் கொடுக்கும் அதே நேரம் இலங்கை மக்களுக்காகவும் பிரார்த்திக்க மறந்து விடாதீர்கள் சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே. வாஹர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அன்பிற்கினிய சகோதரர்களே, உங்களுக்கு தெரியும், தொடர்ந்து நம்ம உலருணவுப் பொருட்கள் கொடுக்கிறது, அதே மாதிரி வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை எப்படியாவது திரும்ப ரிகவர் பண்ணுறதுக்குரிய ஏற்பாடுகளை பண்ணி கொண்டிருக்கோம். அந்த அடிப்படையில் தற்போது வெள்ளம்பிட்டிய பகுதிகளில் சுத்தம் செய்கிற பணிகளும் இளைஞர்கள் ஃபுல்லாக ஈடுபட்டிருக்கிறாங்க. அந்த நேரத்தில் தற்போதும் நமக்கு ஒரு 100 பார்சல் அரிசி, பருப்பு, தேயிலை, லெமன் அடங்கிய 100 பார்சல்கள் ஒரு சகோதரர் கொண்டு வந்து தந்துட்டு போயிருக்கிறாரு மக்களுக்கு கொடுக்க சொல்லி. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஹங்வெல்லைக்கு அனுப்புறதுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. 400 அரிசி பேக் இருக்குது. இதற்கு இன்னும் பால்மா தேவை, செமண்டின் தேவை, அந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சுன்னு சொல்லி சொன்னால் அதை நம்ம கொண்டு போய் கொடுத்துருவோம். அல்ஹம்துலில்லாஹ். இது மாதிரி நீங்கள் பொருட்களாக தர விரும்புகிற சகோதரர்கள் கொழும்பு மாளிகாவத்தை போலீஸுக்கு பின்னாடி NHS ஃபிளட்ஸில் இருக்கக்கூடிய 4வது லேன் ஹிஜ்ரா மாவட்டத்தில் முன்னாடிய ஃப்ரண்ட்லேயே முதலாவது இருக்கும் ரைஸ் அப் அகாடமின்னு சொல்லி இந்த அகாடமிக்கு கொண்டு வந்து 24 மணித்தியாலமும் உங்களால் முடிந்த பொருட்களை தர முடியும். ஒரே ஒரு அரிசி பேக் தான் உங்களுக்கு தரையிலும்னாலும் பரவாயில்லை, கொண்டு வந்து தாங்க. ஒரு குழந்தைக்கான ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு தான் உங்களுக்கு தரையிலும்னா கொண்டு வந்து தாங்க. 100 ரூபா தரையிலும்னாலும் கொண்டு வந்து தாங்க. பணமாக தர விரும்புகிறவர்கள் முன்னால் இருக்கக்கூடிய நம்முடைய அக்கௌண்ட்டுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குங்கள். அந்த அக்கௌண்ட்டுக்கு பணம் போட முடியாது என்ற சில நாடுகளில் பிரச்சனையாகும். இந்த மாதிரி நாடுகளில் வசிக்கக்கூடியவர்கள் முன்னால் தெரிகிற என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை வாரி வழங்குவதோடு பெண்களுக்கான ட்ரெஸ்ஸு அதையும் தாராளமாக கொண்டு வந்து தாங்க. இங்கே நீங்கள் வந்து பார்க்கலாம், பெண்களுக்கான ஆடைகளும் நிறைய மக்கள் கொண்டு தந்திருக்கிறாங்க. அவற்றையும் கொடுக்கக்கூடிய ஏற்பாடுகளை நம்ம பண்ணி கொண்டு இருக்கிறோம்.